Hi friends, be happy and be healthy. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அது சஸ்பென்ஸ். நம்மளை சுற்றி நிறைய மூலிகைகள் இருக்குது. ரோட்டோரத்தில், காலி இடங்களில், புதருக்குள்ளார, எத்தனை இடங்கள்லையோ மூலிகைகள் நமக்கு ஒரு மருத்துவ குணம் தரக்கூடிய மூலிகைகள் நிறைஞ்சு கிடக்குது. இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது. இதை பார்த்தா ஒரு தோட்டம் மாதிரி இருக்குது இல்லையா? ஆனால் இது தோட்டம் இல்லை. இது பாருங்கள் எவ்வளோ ரோட்டோரத்தில் எவ்வளோ அழகாக வளர்ந்து கிடக்கு பாருங்கள். யாரோ விதை விதைச்சு அறுவடை பண்ண மாதிரி வளர்ந்து கிடக்குது. இதை பற்றி தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இது என்ன மூலிகைன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். நமக்கு உடலுக்கு பயன் தரக்கூடிய ஒரு மூலிகை.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு அத்திப்பாளையம் தாண்டி ஒரு ஏரியால துத்தி இலை காடுகள், அதை வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இப்போ இதுக்கு முன்னாடி வீடியோல பார்த்துருப்பீங்க, நாங்க ரெண்டு ரோட்டு பக்கம் வரும்போது அப்படியே வீடியோ எடுத்து போட்டோம். இப்ப பாருங்க துத்தி இலை நம்ம பார்க்கலாம். இங்க பாருங்க எவ்வளவு அழகா பூத்திருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு இல்லையா? இதோடைய அருமை வந்து நம்மளுக்கு வந்து நிறைய பேருக்கு தெரியறதில்ல. சில பேருக்கு இப்ப அவேர்னஸ் வந்துருச்சு, ஆனா சில பேருக்கு அந்த அவேர்னஸ் இன்னும் வரல. பாருங்க எவ்வளவு அழகா பூத்திருக்கு பாருங்க. நம்ம பைல்ஸு, மலச்சிக்கல் அப்படின்ட்டு நம்ம மருந்து வாங்கி சாப்பிட்றோம், ஆப்ரேஷன் பண்றோம், டாக்டர் கிட்ட ஓடுறோம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் உண்மையான டாக்டர். இந்த இலையை நீங்க பைல்ஸுக்கு, உங்களுடைய மலச்சிக்கலுக்கு எல்லாத்துக்குமே நீங்க யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி காய் வந்து இப்பதான் காய்ச்சிட்டு இருக்கு, உங்களுக்கு இமேஜ் போடுறோம் காய். ஆனா பூ இலை பாருங்க. இதை நீங்க எப்படி அடையாளம் கண்டுபிடிக்கணும்னா பாருங்க, இந்த மாதிரி ஹார்ட் ஷேப்ல இருக்கும். நீங்க பின்னாடி பாத்தீங்கன்னா இப்படி நீங்க தடவும் பொழுது பஞ்சு மாதிரி அந்த ஒயிட் கலர் இருக்கும் பாருங்க. அப்படியே ஒயிட்டா நீங்க தடவும் போது பஞ்சாட்டம் இருக்கும். இதுதான் நீங்க அடையாளம் கண்டுபிடிக்கக்கூடிய துத்தி இலையுடைய அடையாளம். இது நீங்க பைல்ஸுக்கு கண்டிப்பா யூஸ் பண்ணலாம். இது எப்படிலாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
நமக்கு பைல்ஸ் வருது இல்லைங்களா, மூல நோய் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு துத்தி இலை மிக அற்புதமான ஒரு மருந்து. இது நாங்கள் பேஷண்ட்டுக்கே சொல்லி அவங்க யூஸ் பண்ணி குணமாயிருச்சு அப்படின்னு சொல்லி எங்களுக்கே சொல்லியிருக்காங்க. இது எப்படி நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னா, துத்தி இலையை விளக்கெண்ணெயில் வதக்கி அந்த மூல நோய் கட்டி இருக்கும், இல்லாட்டி அந்த ப்ளீடிங் ஆகிற அந்த ஆசனமாக இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல வச்சு நாம் கட்டிக்கும்போது தொடர்ந்து ஒரு மூன்று நாட்கள் கட்டும் பொழுது உங்களுடைய மூல நோய் அதி அற்புதமாக குணமாகிறது. இது நாங்கள் பேஷண்ட்டுக்கு சொல்லி அவங்க வீட்டில் செஞ்சு எங்களுக்கு சொன்ன ரிசல்ட்டு. இன்னும் அதிகமான ஒரு காரியங்களை நாங்கள் சேகரிச்சிருக்கோம். அது எப்படி அப்படின்னா, துத்தி இலையை கொதிநீரில் நல்லா வேக வச்சு அதை தண்ணியில் நனைச்சி நம்ம ஒத்தடம் கொடுத்தா உடம்பு வலி வந்து தீரும். மூலநோய் கிருமிகளை நம்ம உடலுக்குள்ளேயே அழிக்கணும் அப்படின்னா, வயிற்றிலேயே அழிக்கணும் அப்படின்னா, துத்தி இலைகளை அரைச்சி காலையில் ஏழு நாட்கள் நம்ம தொடர்ந்து சாப்பிட்டா வயிற்றுக்குள்ளே இருக்கிற மூலநோய் கிருமிகள் குணமாகும். இதை நம்ம மோரில் கலந்து கூட சாப்பிட்லாம். இன்னொன்று, நம்ம சரும நோய்க்கும் வெள்ளைப்படுதலுக்கும் என்ன பண்ணலான்னா, இந்த துத்தி விதையை கூட நம்ம சாப்பிட்லாம். துத்தி விதை கஷாயம், துத்தி விதையை எடுத்து அதை வந்து கஷாயம் பண்ணி ஒரு பதினஞ்சுலேருந்து முப்பது எம்எல் குடிச்சு வந்தால் பெண்களுக்கு வெள்ளைப்படுதல் நோயும் இந்த மூல நோயும் குணமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. துத்தி அந்த செடியோட வேரையும் மூக்கிரட்டை வேரையும் சேர்த்து காய்ச்சி சிறிது தேன் கலந்து குடித்து வர சிறுநீரக கோளாறுகள் நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி இந்த துத்தி இலைக்கு அதி அற்புதமான மருத்துவ குணநலன்கள் இருக்கிறது. இந்த துத்தி இலையை நாம் கண்டறிந்து நமக்கு அருகிலுள்ள இயற்கை மருத்துவர்கள் அவர்களை ஆலோசனை கேட்டு நீங்கள் இதை பயன்படுத்தி உடல் சுகம் பெறுங்கள். Thank you. God bless you.